வணக்கம் பத்திரிகை சகோதரிகளும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் இளைஞர்களுக்கும் நான் எல்லாரும் பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்கிறாங்க எல்லாமே இளைஞர்கள் தான் மனதால் இளைஞராக இருந்து கொண்டு தலை குளத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்க ஜாம்பவங்களுக்கும் புகைப்பட ஊழியர்களுக்கும் இனிமே பத்திரிகை சகோதரர்கள் முன்னணியில் இருக்கின்ற பத்திரிகை சகோதரர்களுக்கும் பிரகாஷ் பேசும் ஒதுங்கி பார்க்கணும் செல்போன் பெரியர்களுக்கும் விஜய் கணேஷ்காவின் ரசிக பெருமக்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்து இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும் இந்த இடத்த வந்து முன்னாலே நூற்றி எழுபத்தைந்தாவது நாள் விழா கமலா தியேட்டரில் மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவில் வந்து வருகை இருந்திருந்தார்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபிஃப்த் டே நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணோம் ஸோ அதுதான் நீங்கள் கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன் அதில் கணேஷ் யூ கம் டு ரைட் அண்ட் ஆல் பெஸ்ட் இதை நான் அதிக நேரம் எடுத்துக்கணும்னு ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன் சாரி ரெண்டு ரெண்டு எடுத்துக்குவேன் எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் இமோஷனல் ஆகிடுவேன் அதனால தான் கூப்பிடாம இருக்கிறது நல்லது பிகாஸ் ஐ லவ் விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்ன வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத பகுதியில் வந்து அவர் இயக்குறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார் நான் வில்லனாக இருந்தேன் என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறேன் ஷரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து இருந்து கீழே வந்து ஹைதராபாட்டில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஹவாஸ் அண்ட் போயிட்டேன் கழுத்தை வெட்டி கழுத்தை வெட்டி நான் கழுத்தை வெட்டியில் யாரும் சரிச்சு வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இடுப்புலேருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராடை வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி அக்காலத்தை நிற்க வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன் அது பிறகு ஆறு மாதம் வந்து இருந்த பெட்டில் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவுடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்கு அந்த கலைகுல மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான் அண்ணா அவி ஹாட் அக்செப்ட் த சேலஞ்சஸ் அண்ட் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால் பேச முடியாது அப்போது ஐ லாஸ் மை வாய்ஸ் ஐ ரைட் ஓக்கல் கார்ட் வாஸ் பேரலைஸ்ட் ஆஃப்டர் த சர்ஜரி அப்போ எல்லாேருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு பேன ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் போனோம் ஈவினிங் போயிட்டு ஹைடராபாடில் இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர்கிட்ட உடைய அட்வான்ஸ் முன்பணம் என்னோட இருந்தது அதில் ரவிக்குமார் வந்து வந்து வந்தார் என்னை பார்க்க அப்போ வந்து பேச முடியாதுன்னா எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்திருக்கிறக்கான்னு கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னார் நான் அப்போ வந்து வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்துமான அந்த படத்துக்கு கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சௌதரிசாரே சொல்லியிருப்பார் ஏன் என் படம் எடுக்கிறார் ஒருத்தர் அவர் வச்சு ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் அதனால் என் குருநாதர் தான் வரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமல் அவர் நடிகனுக்காக எதுக்காக காத்துட்ருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்றும் சொல்கிறேன் இட்ஸ் வெரி நாஸ்டாலஜிக் இமோஷனல் டு மீ நீங்கள் தான் நடிக்கிறீங்க என்ன அது ஆறு மாதமாகட்டும் ஒரு வடம் ஆகட்டும் என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிட்டேன் நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தில் நடிக்கும் போது ரெண்டு பேருக்கும் பெரிய தகராறு அந்த மாதிரி தகராறுலாம் கலை உலகம் பார்த்துக்க முடியாது அதான் சண்டை போட்டுவோம் இருக்கும் வரும் வராதுன்றது தான் நம்ம இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் வித் ஈச்சதர் கிவ் அண்ட் டேக் பாலிசிஸ் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வருப்பார் பிரச்சனை வராமல் இருக்க முடியாது நான் சில கடவுள் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கோம்னு சொல்லுவாங்க யாரோ ஒருத்தர் போய் சொல்கிறாங்க அர்த்தம் சண்டே போட்டதில்லைன்னு இல்லைன்னு சொல்லுவாங்க எப்படி சண்டை போட முடியும் இருக்க முடியும் சண்டை போட்டுகிட்டு தான் வர முடியும் நான் பதினொரு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியாது அது ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடக்கும் முக்கியமாக ஒருத்தர் வரான்னு வர மாட்டீங்களா நீங்கள்னு கேட்பாங்க அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறது ஒருத்தர் இருக்காட்டாமல் ஆட்டாமல் என்னுடைய ரவிக்குமார் தான் ஸோ எனக்கு வந்து இப்படியே வந்து அந்த நான் புரியோதய வந்து வந்தேன் வந்து ஆறு மணிக்கு கால் ஷீட் போட்டிருந்தார் ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் கால தாமதமாக வரல காலையில் ஒரு மணிக்கு வந்தேன் அவர் போச்சு இல்லையா அப்படின்ட்டார் அது நான் அவரை போச்சு இல்லையா அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்போ தான் பார்த்தா கனல் கணல் நடுவில் இருந்து சார் சார் படத்தை முடிச்சலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அந்த அன்பு பாசம் வாங்க இறங்க வண்டியில் இறங்க பேசி இஸ் ரவிக்குமார் கோல்டன் ஹார்ட் அப்படின்னு சொன்னால் இந்த கலைகுலத்தில் நான் சந்தித்த பல மனிதர்களில் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று சொன்னால் ரவிக்குமார் தான் அதே மாதிரி விக்ரமன் சார் சார் கூட மிகப்பெரிய ஒரு அளவிற்கு என்னை உயர்த்தியவர் அவர் தான் அது விக்ரமன் சார் ரவிக்குமார் வந்து நீங்கள் இந்த படத்தில் நடிக்கிறீங்கன்னா எனக்கு அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது ஸோ இந்த பற்றி நீங்கள் நடிக்கிறீங்க அண்ட் விஜய் கணேஷ்கா இன்ட்ரடியூஸ் சொல்லும் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதில் எந்த ஒரு மாற்ற கருத்து இருக்கு கிடையாது அந்த படம் நல்லா வருன்றதுக்காக நடிக்கிறது மட்டுமில்ல இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்கள் எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களுடன் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நினைப்பவன் நான் அதனால் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன் ஆனால் இங்கே ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரிய கதிரா இருக்கணும் சரி அவர்கள் இருக்க கார்த்திகா இருக்கணும் சரி நான் சாதாரண மனுஷன் கிடையாது ரெண்டு பேரும் டாஸ்க் மாஸ்டர் சொல்லு சொன்னார் ரவிக்குமார் சார் கரெக்டாக தான் சொன்னாங்க அல்ல அவர் வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா அப்படியா சார் சரி சார் சரி சார் நடிச்சிடலாம் சார் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் திரும்பி அவர் என்ன நினைக்கிற ஒரு எடுப்பார் அவர் அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார் நான் அவர்கிட்ட பணம் வாங்கிட்டுருங்க நிறைய கொடுத்து வச்சுடேன் ரவிக்குமார் சரி சார் ஜோஜி சார்ந்து அடுத்த படத்துல சேர்ந்து பணம் வாங்கி நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சிட்ருக்கும் போதே அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம் தான் அந்த மாதிரி பழக்கமாரோட அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது வெரி இன்ட்ரெஸ்டிங் இருபது குழா இருபத்தோரு குல பண்றாரு ஆக்சுவலாக நம்ம சொல்லிருக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டேன் சூரிய தப்பா நினைச்சுக்க ஓகே இன்னும் இங்க வந்து தெரிஞ்சது சூர்யா உடைய நல்ல நண்பர் சூரிய கதை ஆனால் ஜிம்மில் ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனால் ஸ்பைனல் கார்டு இன்ஜரினாலும் எப்படி இருக்காரு நீங்கள் சொன்னீங்க ஆ ட்ரீட்மெண்ட் போனாலும் அப்படி இருக்காரு இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்ல பாடியாக கொண்டு வர்றேன் ஆறு மாதத்தில் அது சொல்லியிருக்கேன் சூர்யா கிட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட மூத்தி முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அதில் தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனதை ஹெல்த்து நல்லா வச்சுக்கணும் அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் திடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து ஒழுங்காக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் தான் ஏன்னா இங்கே வந்து மிஷ்கின் பேசும்போது ரொம்ப இருக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க ஆனால் இது சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழான்னா இதுதான் குடும்ப விழா ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து பேரை சொல்லும் போது இங்கே தட்டு கைத்தட்டல் வருது இல்லையா அது இங்கே மட்டும் அந்த இருபது பேர் வந்து கைத்தட்டிங்க திரையரங்கு போங்க டேக் கியர் ஃப்ரெண்ட்ஸ் அலாங் வித் யூ அந்த மூவி ஷுட் பி சீன் அந்த தியேட்டர்ன்றதை உறுதிப்படுத்துவதற்கு நம்மளால் தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் தட் இஸ் மோரி மாட் அதான் சிவா சார் அதான் சொல்கிறாங்க தியேட்டருக்கு போகணும் ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிகப்பெரிய பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்கள் வந்து சொன்ன படத்தை வாங்கி பணம் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் பீங் மே பி த புரொடியூசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் தட் இஸ் ஆல்சோ யோர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமாக இந்த குடும்பத்தான் வந்தவருக்கு நிச்சயமாக இருக்கும் ரெண்டாவது சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னா நான் கேட்டேன் அந்த ஜீவாக வந்துவிட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு கலை கலைவுல மிகப்பெரிய பொக்கிஷம் அதனால் அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நான் ஆல்மோஸ்ட் டென் தேர்ட்டின் பெர்சென்ட் அது ஃபில்ங்க அப்படி அனுப்டு ஆனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் அது சூரிய வம்சம் டூ பண்ணலான்னு பேசிட்டு இருந்தோம் இன்னும் அது சரியாக வந்து அமையல அது சூரியவம்சம் டூஆரட்டும் த்ரீயா இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் எனக்கு நூற்றி ஐம்பது வயசு ஆன பிறகு கூட நடிப்பேன் ஏன்னா பத்திரிகையாளர் ரெடியாக ஆகிட்டான் சரத்குமார் மெண்டல் ஆகிட்டேயா நூற்றம்பது வயசு வரைக்கும் வாழ்வான் போடுவாங்க நாளைக்கு யாராவது சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒருத்த நூற்றி ஐம்பது வயசு வாழ்வின்னு சொன்னால் சந்தோஷப்படுத்து விட்டு வாழ்வாராம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறது அதிகமாக இருக்காங்க இப்போ தட் பிகம்ஸ் நியூஸ் எது நியூஸ்ல கொடுக்கணும் அது முதல்ல கொடுத்துடணும் அவங்க சந்தோஷப்படுவாங்க நாளைக்கு நூற்றம்பது வயசு வாழ்வின்னு சரத்குமார் சொன்னார் எப்படி முடியும் அப்படின்னு சொல்றாங்க ரஜினி சார் வந்து பார்க்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வாங்கிருக்கேன் அதனால உள்ளத்தால் என்று பார்த்தா இன்று புரட்சித் தலைவர் இல்லை மக்கள் திறகு இல்லைன்னா கூட இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் அதுதான் வாழ்க்கை நீ நடந்து சென்ற பாதையின் அடுத்தவர் வந்து பின்னாடி பயணிக்கிறாங்கன்னு பார்க்கணும் சோ ஐ வி லிப் ஃபார் எவர் உருவாக்க வேண்டியதுதான் நம் கடமை அந்த கடமை எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க நீங்க தான் சொல்லிட்டேன் வீட்டு சொன்னேன் உதவிமடை சொன்னேன் பெரியவர் பெரியவர் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்காங்களா யாரும் சொல்றாங்கன்னு கேட்டேன் நான் அதனால இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தாள் இளமையாக இருப்பவர்கள் தான் வந்து இயக்குனராக இருக்க முடியும் மற்றவர்களை இயக்குபவராக இருக்க முடியும் ஆனால் என்ன பொறுத்தனும் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் இன்றைக்கி வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான் அதனால் எது எதில் அளவுக்கு மீறினால் அமிர்தம் விஷயம் என்ற ஒரே ஒரு பழமொழி மட்டும் தான் என் தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இது உன்னே உடன்தான் பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசை உடைச்சிட்டா இருக்கி போயிட்டார் இருந்தால் சொல்லியிருப்பேன் அது மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னென்னா மூணு நாள் வந்து தொடர்ந்து முறுங்காக நான் முருங்காக இருக்கும் கீரை கொண்டு வந்தாங்க சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே செட் ஆகலைன்னாரு

இதை வந்து மக்கள் தெளிவுப்படுத்திருக்கேன் ஏன்னா இது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய டிபேட் ஆகி பிக் தோ டேஷன் மோஸ்ட்லோ அப்படின்னுவாங்க அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேட்டர் குடுத்துருக்காரு அவர் இன்னைக்கு அதனால யாரும் முருங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா தொடர்ந்து சாப்பிடுறது நல்லதுதான் உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகள் சாப்பிடுவதோ நல்லது உடனே அதை வந்து மாமிழம் சாப்பிடுவான்னு சரதக்குமார் சொல்லிட்டான்னு சொல்லாதீங்க அது கிடையாது எல்லாம் சொல்லி நான் ஒரு பத்திரிக்கையர் அதாவது சொல்றேன் ஏதாச்சும் ஒண்ணு சார் அதான் கருத்தாயிரும் ஆனா நல்ல ஒரு விழா குடும்ப விழா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க விழா நிச்சயமாக கணேஷ்க்கு சொல்லணும் டெடிக்கேட்டட் காய் இட் இஸ் வெரி டெடிக்கேட்டட் காய் இது வந்து அப்பா வந்து இயக்குனர் அங்கிள் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு நாங்களாம் வந்துட்டோன்றதுக்கு அது இங்கே இருக்கிறதுக்காக நான் சொல்லலை டைம் தட் இஸ் தேர் செட் டெடிக்கேட்டடாக உட்காந்து அந்த சீன் என்ன வந்து என்னெல்லாம் கேட்பாருன்னா நல்லா பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்பாரு புளிக்க பிறந்தது புனி ஆகாது அப்படின்னா அதனால நிச்சயமாக அந்த டேலண்ட் இருக்குது அந்த டேலண்ட்டை நேச்சர் த டேலண்ட் நேச்சரன் சொல்லும் போது அவர் கதை எல்லாரையும் சொல்லிட்டாங்க கதையை கேட்கணும் நீங்கள் வந்து மற்றவர்கள் உங்களை பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் தயாரிப்பவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு வந்து நீங்கள் கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும் ப்ளஸ் அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தியேட்டராக உறுப்பினர்கள்லாம் சிறப்பாக தான் நம்ம பண்ண முடியும் அதனால நம்ம சம்பளத்தை வந்து முதல் படத்தை நடித்தோன்னே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நினச்சிட்டு ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சுன்னா நான் வந்து ரெண்டு கோடி சம்பளம் கேட்குறது நாட் ரைட் கொடுக்குறவங்களும் அது கொடுக்காம இருக்கிறது நல்லது நான் இதில் சொல்லுவேன் பிகாஸ் தட் இஸ் நாட் அது வந்து தட் இஸ் அதுதான் அளவு கோல் கிடையாது தட் இஸ் நாட் தி என்ன சொல்ல அதுதான் வந்துட்டு இலக்குன்னு சொல்ல முடியாது அந்த படம் எதுக்காக ஓடிச்சுன்னு பார்க்கணும் சரத்குமார் வந்து நாட்டாமே ஹிட் ஆகிடுச்சு சமுதிரம் ஹிட் ஆச்சு சூரியம் வந்து ஹிட் ஆச்சுன்னா சரத்குமார்க்காக மட்டுமே ஹிட் ஆச்சுன்னோ இட் இஸ் பிஹைண்ட் இருக்கிற இயக்குனர் அவர் கதை அப்புறம் அது வந்து இந்த வே இட் வாஸ் நரேட்டி கேமராமேன் எவ்ரிபடி ஸ்டீம் ஒர்க் அது அதனால் நம்ம வந்து பேலன்ஸ்டாக எல்லாரும் இந்த கலை உலகம் சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து சிந்திக்கில் எதை எப்படி ஒரு குழு அமைச்சு எவ்ரி திங் எவ்ரிபடி ஷுட் மேக் மணி அதுதான் பிரதானம் எக்கனாமிக்லி க்ரோத் இந்த எக்கனாமிக் க்ரோத் எப்போ வரும்னா நாம் சிந்தித்து பட்ஜெட் பண்ணி அதுக்குள்ளே படம் பண்ணால்தான் திரையரங்கு மக்களும் வருவார்கள் அதை பார்க்கணும் சத்யா ஹேட்ஸ் ஆஃப் டீ சத்யா போயிட்டாரா ஆ மேலே பாடிக்கலாம் வந்தாங்க சி கீழேருந்து மேலே பற்றி உங்களுக்கு ப்ரொமோஷன் அடிச்சிருச்சு ஆனால் சத்யாவோட மியூசிக் பற்றி சொல்லணும்னு தேவை கிடையாது இஸ் கேண்டி ஒன் ஆஃப் த டாப் மோஸ்ட் மியூசிக் டைரக்டர்ஸ் இந்த ஃபியூச்சர் இயர்ஸ் செக் கம் அண்ட் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் நான் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் போகிறனால நான் வந்து உங்களை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலம் வந்திருக்கு இப்போ இந்த நேரத்தில் அது தேங்க்யூ ரவிக்குமார் விக்ரமன் இந்த என்டையர் டீம் ஃபார் யூ ஹேவிங் தாட் ஆஃப் மீ சரஸ்வார போய் கேட்கலான்னு நினச்சது எனக்கு பெரிய பெருமை தான் ஏன்னா நம்பிக்கை மேலே வச்சுருக்க நம்பிக்கை அந்த நம்பிக்கை இந்த திரைப்படத்திற்கு வீண் போகாது இட் பி ஒன் அம் ஹ ஹிட்லெஸ் அண்ட் இட் பி அ ஹிட் நல்லபடியாக திரைப்படத்திலேருந்து நேரடியாக போய் சென்று நீங்கள் பார்க்க வேண்டாம் கேட்டுக்கொண்டு அடிக்கடி ரவிக்குமாருக்கும் எனக்கும் சண்டை வரதை பற்றி டிபேட் நடக்கும் அதுக்கு ரவிக்குமார் ஒரு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னை வந்து வாழ்த்து பேசிய அனைவருக்கும் என்னை பற்றி வாசார் சொன்னாங்க சிவா சொன்னாங்க ஜெயம் ரவி சொன்னாங்க ஸோ அனைவருக்கும் என் நன்றியை சொல்லி அனைவருக்கும் பிறருக்கு உதவியாக இருந்து உபத்துருவம் இல்லாமல் உதவியாக இருப்பது தான் மனித வாழ்க்கை நாம் இருக்கின்ற சில காலத்தில் நல்லது செய்து விடைபெறுவோம் ஜாதி மத மொழிபெய்தமற்ற ஒளிபெய்தமற்ற ஒரு சிறந்த சமுதாயத்தோட பாடுபோன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்